வணக்கம், நான் டாக்டர் விஜய் சேகர், திருச்சி அப்போலோ ஹாஸ்பிட்டலோட கார்டியாலஜிஸ்ட் அண்ட் எலக்ட்ரோஃபிசியாலஜிஸ்ட். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்குறது ஹார்ட் ஃபெயிலியர் அல்லது இருதய பலவீனம் பற்றி. நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இது ஹார்ட் பம்பிங் குறைவாக இருக்குது, இருதயம் வீக்காக இருக்குது, இருதயம் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ஹார்ட்டுங்கிறது நம்ம பா ஏற்கனவே பார்த்துருக்கோம் முந்தைய காணொலிகள்லையும். அது வந்து ஒரு பம்பிங் ஆர்கன். அதாவது இருதயம் நார்மலாக வந்து எல்லா உறுப்புகளுக்கும் வந்து ரத்தம் கொண்டு போய் சேர்க்கணும்னா அதோட தசைகள் வந்து நல்லா வலுவோடு இருக்கணும். ஒரு சில காரணங்கள்னால இந்த இருதயத்தோட தசைகள் வந்து வலுவிழக்கும் பொழுது அந்த நிலையை தான் வந்து நம்ம ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஹார்ட் ஃபெயிலியரோட அறிகுறிகள் என்ன, அதோட சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி துடிப்பு திறன் வந்து குறையும் பொழுது மூச்சு திணறல், இல்லை சில பேருக்கு வந்து நடக்கும்போதோ இல்லை மாடிப்படி ஏறும்போதோ வந்து ரொம்ப மூச்சு வாங்குதுன்னு சொல்லி கேட்டிருப்போம். சில பேர் படுக்கும்போது மூச்சு திணறல் இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்போம். சில பேருக்கு படபடப்பு, தலை சுற்று, மயக்கம், சில பேருக்கு கால் வீக்கம் அல்லது வந்து வயிறு வீக்கம், இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஃபெயிலியர், அதாவது இருதய பலவீனத்தோட ஆரம்ப அறிகுறிகளாக கூட வந்து இருக்கலாம். ஸோ எதனால இந்த மாதிரியான இருதய பலவீனம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இருதயத்தோட இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்பு தான். அது இல்லாமல் வேறு சில காரணங்கள்னாலையும், அதாவது இருதய தசை குறைபாடுகள் அல்லது பிறவி குறைபாடுகள்னாலையும் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். ஸோ உங்களுக்கு மேற்சொன்ன அறிகுறிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா உங்கள் இருதயம் பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறத சரிபார்த்து அதோட அதோட காரணத்தை ஆராய்ந்து அதை சரி பண்ணிக்கிறக்கூடிய வழிமுறைகள் நிறையவே உண்டு. இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோவில் இந்த ஹார்ட் ஃபெயிலியருக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் மருத்துவ முறைகளும் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது பயனுள்ளதா இல்லையாங்கிறது உங்கள் மருத்துவரை அணுகி நீங்கள் கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.